ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பூண்டு அல்வா தான் உங்களுக்கு நான் செஞ்சு காட்ட போகிறேன். நிறைய அல்வா சாப்பிட்ருப்பீங்க, பூண்டு அல்வா யாராவது சாப்பிட்ருப்பீங்களா? இன்றைக்கி நான் உங்களுக்கு பூண்டு அல்வா செஞ்சு காட்டுறேன். அரை கிலோ பூண்டே தோல் உரித்து நல்லா கழுவி எடுத்துருக்குறோம். இப்போ நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற எண்ணெய் ஊற்றி எண்ணெய் வந்து நல்லா சூடானதும் அதில் அந்த பூண்டை போட்டு நல்லா வதக்கிடலாம். பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த மாதிரி கொல கொலன்னு ஆகிடும். அதை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு ரெண்டு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. பேஸ்ட் பாருங்களேன், அப்படி அல்வா மாதிரி இருக்கும் இப்போவே பார்க்குறதுக்கு. அடுத்து அதே கடாய், பூண்டை வதக்குன அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதில் எண்ணெய் சூடானதும் கடுகு, வெந்தயம், காஞ்ச மிளகா, கூடவே கழுவி எடுத்த கருவேப்பிலை இதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ இதில் குழம்பு மசாலா தூள் ஒரு மூணு கரண்டி சேர்த்துக்கலாம். அந்த மசாலாவும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் எண்ணெயிலேயே வதக்கிடலாம். நல்லா காஞ்ச எண்ணெய்னால சீக்கிரமாக வ பச்சை வாசனை போயிடும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பூண்டு பேஸ்ட்டை வந்து இதில் போட்டு நல்லா கைவிடாமல் கிளறணும். அல்வானால எப்போவுமே அப்படி தானே, கைவிடாமல் கிளறது தான் அல்வாவோடைய முக்கியமான ஒரு ப்ரொசீஜர். நம்மளும் அந்த மாதிரியே நல்லா கிளறு கிளறுன்னு கிளறலாம். போட்டு கிளறும் போதே தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ காரம் பார்த்து காரம் பத்தலை, அதனால கொஞ்சம் மிளகாய் தூள் சேர்த்துருக்குறேன். நல்லா அதையும் கிண்டு கிண்டுன்னு கிண்டலாம். இப்போது கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஒரு முக்கால் பதம் ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கருப்பட்டி கொஞ்சமாக கருப்பட்டி துருவி போட்டிருக்கிறோம். அதையும் போட்டு நல்லா கிண்டிடலாம். நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே வெளியே வரணும். கலர் வந்து நல்லா டார்க் கலரில் வரும். இதில் ஒரு எலுமிச்சப்பழம் சாறும் சேர்த்துருக்கு. இப்போ நல்லா தீயை வந்து மீடியமில் வச்சு நல்லா கிண்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டோன்னா நமக்கு சூப்பரான அல்வா ரெடி ஆகிடும். எனக்கு இப்போவே வாயில் எச்சில் ஊறுதுங்க, பேசும்போதே சாப்பிடணும் போல் இருக்குது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வச்சு சாப்பிட்லாங்க, எவ்வளோ நாள் வேணாலும் கெட்டு போகாது. இதை வந்து சாப்பாட்டில் வெஸ் பிசைஞ்சு சாப்பிட்லாம், தொட்டுக்க எடுத்துக்கலாம், எப்படி வேணால் நம்ம சாப்பிட்லாம். அப்படியே எடுத்து கூட சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீல கடலோடு என்னையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.